வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. கடன் தீர, பணம் சேர, எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாக எலுமிச்சையை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இதை நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், இல்லை அப்படின்னா மாலை நேரத்துல தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அந்த நேரத்துல, அதாவது உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போது தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய போறீங்களோ அந்த நேரத்துல செய்யுங்க. ராகு கால நேரத்துல தாங்க நான் தீபம் ஏற்றுவேன் அப்படின்னா தாராளமா ராகு கால நேரத்திலையுமே செய்யலாம், தவறு கிடையாது. பணத்தை வசியம் செய்யறதுக்கு, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்கு, பணம் நம்மளை தேடி வருவதற்கு நிறைய தாந்திரிக முறைகள் இருக்கு. இப்ப நான் சொல்லக்கூடியதும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் அப்படின்னுமே சொல்லலாம். இதற்கு தேவையான பொருள் ஒரே ஒரு எலுமிச்சம்பழமும் பச்சை நிறத்திலால் ஆன ஒரு பேனாவும் எடுத்துக்கோங்க. பணம் நமக்கு வரணும், நமக்கு தேவையான பணம் நமக்கு கிடைக்கணும். அது உழைப்பாக இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், கொடுத்த பணம் திரும்பி வரணும். அது மாதிரி நமக்கு வந்த பணம் நம்மளை விட்டு போகாம விரைய செலவு ஆகாம அதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க மனதார முதல்ல உங்களது குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை செய்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப எலுமிச்சம்பழத்தை எடுத்து சுத்தமா கழுவிக்கோங்க. எலுமிச்சம்பழத்துல புள்ளி இருக்கக்கூடாது, எலுமிச்சம்பழத்தை முகர்ந்து பார்க்கக்கூடாது, அதை மாதிரி கிள்ளி பார்க்கக்கூடாது, உருட்டி விளையாடக்கூடாது. தாந்திரிக பரிகாரம் செய்வதற்கு நீங்க எடுத்த எலுமிச்சம்பழத்தை ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணணும். சுத்தமான தண்ணீர்ல கழுவிட்டு காய்ந்த துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதை சுத்தி நல்லா மஞ்சள் தடவிக்கோங்க. ஏற்கனவே எலுமிச்சம்பழம் மஞ்சள் மஞ்சள்னு தான் இருக்கும். அதை சுத்தியும் நீங்க நல்லா முதல்ல மஞ்சள் தடவிட்டு பச்சை நிற பேனாவால பணம் வசி வசி அப்படின்னு எழுதுங்க. பணம் வசி வசி அப்படின்னு எழுதுங்க. நீங்க எழுதும் போது பாத்தீங்கன்னா நீங்க பூசின மஞ்சள் உதிரலாம், அதை நினைச்சு நீங்க கவலைப்பட தேவை கிடையாது. மஞ்சளை எதற்காக தடவுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எலுமிச்சம் பழத்துக்குள்ள இந்த மஞ்சளுடைய சக்தியானது இறங்கணும், அதுக்காக தடவுறோம், அவ்வளவுதான். அது கீழே சிதறும் போது நீங்க பயப்பட தேவையில்லை, அதை நீங்க தொடச்சிக்கலாம். நீங்க எலுமிச்சம்பழத்துல மஞ்சள் தடவி பச்சை நிற பேனாவால பணம் வசி வசின்னு விளக்கேற்றும் நேரத்துல எழுதி உங்க வீட்டு பூஜை அறையில வாராகி தேவி பாதத்துல வச்சிருங்க. மறுநாள் அந்த பழத்தை எடுத்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். தினமுமே இதை மாதிரி செஞ்சு பாருங்க. ஒரு எலுமிச்சங்கனி மிக மிக எளிமையான விஷயம்தான், வாங்குறதும் எளிமையான விஷயம்தான், இந்த பரிகாரம் செய்யறது ரொம்ப எளிமையான விஷயம்தான். நிறைய பரிகாரங்கள் சொல்றேன் இல்லையா, நான் சொல்லக்கூடிய விஷயத்துல எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க.
ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு 2-3 பரிகாரம் சொல்லியிருந்தோம் அப்படின்னா 2-3 செய்யறாங்க. அப்படி செய்ய உங்களுக்கு தோதுப்பட்டா தாராளமா செய்யலாம், தவறு கிடையாது. கண்டிப்பா செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பா செய்யணுங்கிறது கிடையாதுங்க. பணம் சேர்வதற்கான நிறைய பரிகாரங்கள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. இப்ப நான் சொன்ன பரிகாரத்தை நீங்க செய்யும் போது மனதார முழு மனதோடும் இறை நம்பிக்கையோடும் முழு முயற்சியோடும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். உங்கள் தீராத கடன் தீர்வதற்கு கண்டிப்பா வாய்ப்புகள் உண்டாகும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.